This video sponsored by Buymote E-Shopping. நம்ம நிறையா ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணியிருப்போம். அதில் ஈமோட்டில் ஆன்லைன் ஷாப் பண்ணி பாருங்கள். பொருள்கள் எல்லா பொருளுமே இருக்குது, நல்ல விலை குறைவாக இருக்குது, தரமான பொருளாக கிடைக்குது. நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். இதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.
Hi friends, welcome to V V M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பாவக்காய் பொரியல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கசப்பே தெரியாது. இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா கசப்பே தெரியாது, நல்லா சுவையாக பண்ணலாம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். அதுக்கு ஒரு இரும்பு கடாய் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம மற்ற சில்வர் கடாயோ அலுமினிய கடாயோ வச்சோம்னா கொஞ்சம் அடியில் பிடிக்கும். இதுனா அடியில் பிடிக்காது. அதுக்காக தான் அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம் நமக்கு தேவையான அளவு கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு நூறு சின்ன வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் நிறையா சேர்க்கும்போது பொரியல் வந்து ரொம்ப சுவையாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இந்த பச்சை வாசனை போய் கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்திருக்கு. இப்போ நம்ம ரெண்டு பல்லு பூண்டை தட்டிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. பாவக்காவும் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன், பொடிசாக கட் பண்ணி அதையும் அதோட ஆட் பண்ணி நம்ம வதக்க ஆரம்பிச்சிடலாம். பாவக்காய் நல்லா வதங்கணும். இப்போ பாருங்க நான் எவ்வளோ பாவக்காய் சேர்த்துருக்கேன்னு. நம்ம வதங்கி வரும்போது பார்ப்போம், பாவக்காயோட குவான்டிட்டி நல்லா ரொம்ப குறைவாக இருக்கும். இந்த க்ரீன் கலரே தெரியாத அளவு நல்லா வதக்கணும். அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. அப்போ தான் பாவக்காவில் கசப்பு தன்மை இருக்காது. நல்லா கிளறி விட்டுப்போம். பாவக்காய் வெங்காயம் ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், பாவக்காய் ஓரளவு வதங்கிருச்சு. இப்போ நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. மூடி எடுத்து பார்ப்போம். நல்லா வதங்கி வந்துருச்சு. பாவக்காவும் நல்லா வெந்துருச்சு. நம்ம சேர்க்கும்போது அது அதோட குவான்டிட்டி எவ்வளோ இருந்தது, இப்போ எவ்வளோ வத்திருக்குன்னு பாருங்கள். இன்னும் குறையும். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். அப்பப்போ எடுத்து எடுத்து கிளறி விடணும். இல்லைன்னா அடியில் உள்ள பொருள்லாம் அடி பிடிச்சிக்கும், தீஞ்ச வாசனை வந்துடும். அப்புறம் மசாலா பொருள் சேர்த்துப்போம். ஒரு டீஸ்பூன் வத்தல் தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் தனியாத்தூள், கொஞ்சமாக சீரகப்பொடி. இவ்வளோ சேர்த்தா போதும். இப்போ மசாலா வந்து பச்சை வாசனை போகணும். நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
இப்போ மசாலா வந்து நல்லா வேகணும். மூடி போட்டு மூடி வேக வச்சுக்கிடுவோம். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிருக்கு. மூடி எடுத்து பார்த்துருக்கோம். நல்லா அந்த மசாலா எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம எண்ணெய் சேர்த்துருந்தோம், எண்ணெயே இல்லை பாருங்கள். எண்ணெயே இல்லாமல் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. ஆனால் அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த மசாலா இன்னும் வெந்து நம்ம இப்போ ஊற்றின எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கணும். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு, நான் உப்பு முதல்ல சேர்க்கலை. ஏன்னா நம்ம உப்பு வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துருந்தோம்னா அதிகமாயிரும். அதனால தான் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்க, அந்த எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு, தெரியுதா? இந்த அளவுக்கு வெந்து வரணும். நல்லா சுண்டி வந்துருச்சு. பாவக்காய் பொரியல் ரெடி ஆயிட்டு. கடைசியாக நம்ம இதில் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க, நல்லா இருக்கு. இப்போ கூட்டு ரெடி ஆயிடுச்சு. சட்டிலலாம் ஒட்டலை, நல்லா நீட்டாக வந்திருக்கு. அடி அடி பிடிக்காமல் வந்திருக்கு பார்த்தீங்களா? இதுக்காக தான் இரும்பு சட்டி சேர்க்கணும்னு சொன்னேன். ஏன்னா நம்ம இவ்வளோ நேரம் அதை வதக்கும் போது மற்ற பாத்திரமாக இருந்தால் அடியில் பிடிக்கும், நமக்கு வதக்க முடியாது. இப்போ கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்து அதையும் அதோட கிளறி விட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்க்கும்போது அந்த பாவக்காய் வந்து கொஞ்சம் கிறிஸ்பினஸ் கொடுக்கும். அதுக்காகத்தான். கசப்பு தெரியாது, சின்ன பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு நாட்டு சர்க்கரை சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் பூ தூவி லாஸ்ட்டாக கிண்டிக்கலாம். பாவக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. சின்ன பிள்ளைங்க, சாப்பிடாத பிள்ளைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.